என் மீதான பக்தி உனக்கு அதிகமாக இருப்பதால் பெருமகிழ்ச்சி உன்னை வந்து சேரப்போகின்றது. எதற்காக இவ்வளவு நாள் காத்திருந்தாயோ அது உன்னுடைய கரங்களில் வந்து சேர்ந்து உனக்கு முழு தன்னம்பிக்கையையும் உன் வாழ்க்கையின் மீது ஒரு பிடிப்பையும் இப்பொழுது கொடுத்துவிடும். ஒரு சிறிய நம்பிக்கை இருந்தால் கூட கோபுரம் அளவு நீ உயரக்கூடிய வாழ்க்கையை நான் உனக்கு பரிசாக கொடுப்பேன் என்பதை இப்பொழுது தெரிந்து கொள். உன்னுடைய பெயரை நான் எப்பொழுதோ என்னுடைய கரங்களிலும் மனதிலும் எழுதி வைத்து விட்டேன். உன்னுடைய பிரார்த்தனையால் தான் நான் இப்பொழுது உன் முன் வந்து பேசுகின்றேன். நீ நினைத்ததை விட சிறந்ததை உனக்கு பரிசாக கொடுக்க நான் தயாராகி விட்டேன். தவறாக நீ நினைத்தது கூட இப்பொழுது நல்ல நேரமாக இருப்பதால் நல்லதாய் மாறி உன் கரங்களில் கிடைக்கப் போகின்றது. பயம் வேண்டாம் குழந்தையே, உன் கையில் அனைத்தும் வந்து சேரும். பிரார்த்தனையின் திறவுகோல் என் கையில் இருப்பதால் உன் கரத்திற்கு நான் நிச்சயம் தந்து விடுவேன். என்னை நினைத்தாய் என்றால் வெற்றி உனக்கு சொந்தமாகும். நான் சொன்னது ஒரு பொழுதும் பொய்யாகாது. என்னுடைய வாக்கு உன்னுடைய வாழ்க்கையில் பலிக்கும். நீ மிகவும் சந்தோஷப்படுவாய். உன் வாழ்க்கை முழுவதும் என்னுடைய அருள் உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு நொடி என்னை அழைத்தால் போதும், உன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் நான் மாற்றி விடுவேன். துன்பத்தில் இருக்கும் வாழ்க்கையை இன்பமாக மாற்றி விடுவேன். துயரத்தில் இருக்கும் உன்னுடைய மனதை ஆனந்தமாக நான் மாற்றி விடுவேன். வறுமையில் இருக்கும் உன்னுடைய வாழ்க்கையை செழிப்பாக நான் மாற்றுவேன். நீ எப்பொழுதும் தனியாக இருக்கின்றாய் என்று மட்டும் நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னுடைய ஆசையெல்லாம் ஒவ்வொன்றாக நிச்சயம் நிறைவேறும். ஒரு புதிய பாதையை நான் உனக்காக தயார் செய்து வைத்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கை அதிசயத்தை நோக்கி புறப்பட ஆரம்பித்து விட்டது. இன்று ஒரு நாள் அற்புதமான நாள். அந்த நாளில்தான் இப்பொழுது என்னுடைய வாக்கு உன் செவிகளை சேர்ந்து கொண்டிருக்கின்றது. உன் வாழ்க்கை என்னால் மாற்றப்படும் என்பதற்கான அறிகுறிதான் இன்று நீ என்னுடைய வாக்கை கேட்பது. இதை முழுமையாக நீ மட்டும் கேட்டிருந்தால் உன் வாழ்க்கையில் இனி உனக்கு கவலைக்கே இடம் இருக்காது. என்னுடைய கண்கள் உன்னை நோக்கி எப்பொழுதும் இருக்கும். தடை என்பது உன்னுடைய வாழ்வில் இல்லவே இல்லை. அருள் மட்டும் உன்னை சூழ்ந்திருக்க வழி செய்வேன். சந்தோஷம் உன்னுடைய வாசலை எப்பொழுதும் வந்தடையும். என்னுடைய ஆசையினால் உன் வீட்டில் சுப நிகழ்ச்சிகளும் சுப செய்திகளும் இருந்து கொண்டே இருக்கும். இன்றைய இரவு முதலேயே புத்தம் புது வாழ்க்கை உன்னுடைய வாழ்க்கையில் தொடர ஆரம்பித்துவிடும். உன் கண்களில் நன்றி தோன்றும் அளவிற்கு நான் அற்புதத்தை செய்ய தயாராகிவிட்டேன். எப்பொழுது என் வாழ்வு மலரும், எப்பொழுது மனம் வீசும், தென்றலென இருக்கக்கூடிய வாழ்க்கை எப்பொழுதுதான் நான் அனுபவிப்பேன்? புயலாக என் வாழ்க்கை இப்படி மாறிப்போயிருக்கின்றதே என்று கவலையோடு இருந்த உன்னுடைய வாழ்விற்கு ஆனந்தத்தை பரிசாக கொடுக்க இந்த அற்புத விநாயகன் இன்று உனக்காக உன்முன் தோன்றி பேசுகின்றேன். நீ எப்பொழுதும் எங்கு சென்றாலும் உனக்கு முன்னால் நான் அந்த இடத்திற்கு சென்று உனக்கான வேலைகளை பார்க்கின்றேன். துன்பம் உன்னுடைய அருகில் வர முடியாமல் தடுக்கின்றேன்.
உனக்கான அருளை எப்பொழுதும் உன்னை சுற்றி இருக்கும்படி சேவையை செய்கின்றேன். நீ என் மீது அதிகமான பக்தியை காண்பிப்பதால் நான் உனக்கு கொடுக்கக்கூடிய பரிசுதான் இவை அனைத்துமே. இன்று நீ சொல்லக்கூடிய பிரார்த்தனை நேரடியாக என்னை வந்து எட்டும். இப்பொழுது உனக்கு என்ன தேவையோ மனம் உருகி என்னிடம் நீ கேட்டுப்பார். அது உனக்கு கிடைக்காமல் போனால் மீண்டும் நீ என்னை சந்திக்க மாட்டாய். ஆனால் நீ வாழ்நாள் முழுவதும் என்னை சந்தித்து கொண்டே இருப்பாய் என்பது என்னுடைய வாக்கு. உனக்கு கிடைக்க வேண்டியது நிச்சயம் கிடைத்தே தீரும். உன் மனதில் நீ ஏங்கி தவித்து காத்து கொண்டிருப்பது உன்னுடைய வாழ்வை வந்து அடைந்தே தீரும். உறுதியோடு சவாலிட்டு சொல்கின்றேன், என்னை முழுமையாக நம்பிய உன்னுடைய வாழ்க்கையில் இனி இன்பங்கள் ஏராளமாக வந்து கிடைக்கும். நின்ற இடத்திலேயே உயரத்திற்கு நான் உன்னை அழைத்து செல்வேன். மனம் உறுதி செய்கின்ற அந்த நிமிடம்தான் என்னுடைய குரல் உன்னோடு மனதோடு அழகாக பேசும். இப்பொழுது மனதோடு நீ உறுதி செய்து கொள், அனைத்தும் நடக்கும், கிடைக்கும், மாற்றம் வரும், நம்முடைய வாழ்க்கை அழகாகும். எத்தனை தடை வந்தாலும் விநாயகனுடைய அருள் அந்த தடைகளை எல்லாம் அகற்றிவிடும். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டங்களை எல்லாம் விநாயகன் வினை தீர்ப்பவன் அந்த கஷ்டத்தை போக்கி விடுவான் என்று நம்பு. உன்னை அழைக்காமல் என்னால் எதுவும் முடியாது. அதனால்தான் இப்பொழுது உன்னை அழைத்து பேசிக்கொண்டிருக்கின்றேன். பக்தியின் ஒரு சொட்டு இருந்தால் கூட அதிசயம் உண்டாகும். ஆனால் நீயோ ஏராளமான பக்தியை என் மீது வைத்திருக்கின்றாய். இறைவனின் மீதான பக்தி உனக்கு அதிகமாக இருப்பதால் தான் அனுதினமும் வாக்கு செவிகளில் கேட்டுக்கொண்டிருக்கின்றது. இறைவனுடைய வாக்கு அனைவருக்கும் கேட்டுவிட முடிகின்றதா? நம்பிக்கை அதிகமாக இருப்பவர்களும் பக்தியை அதிகமாக எட்டியவர்களும் தான் இந்த வாக்கை நிச்சயம் கேட்க முடியும். அந்த பாக்கியம் உண்மையான அதிகமான பக்தி இருப்பவர்களுக்கு மட்டும்தானே கிடைக்கின்றது. எல்லோராலும் இந்த வாக்கை நம்பிவிட முடிகின்றதா? ஏற்றுக்கொள்ள முடிகின்றதா? நடக்கும் என்கின்ற நம்பிக்கைதான் வருகின்றதா? அந்த நம்பிக்கை இல்லாததன் காரணமாக தான் அவர்கள் தட்டிவிட்டு சென்று விடுகின்றார்கள். ஆனால் இந்த பிறவியில் இறைவனுடைய வாக்கை நீ கேட்கின்றாய் என்றால் அது நீ செய்த புண்ணியம்தான். மழையைப் போல என்னுடைய அருள் உன் மீது பொழிந்து கொண்டிருப்பதன் அடையாளம்தான் இது. நீ நம்பியதை விட நான் தரப்போகின்ற மகிழ்ச்சி பெரியது என்பதை தெரிந்து கொள். உன்னுடைய வீட்டிற்குள் நற்காரியங்கள் அடுக்கடுக்காக நடக்கும் என்பதை இப்பொழுது புரிந்து கொள். கவலை இல்லாத வாழ்க்கைக்கு நான் உனக்கு வழிகாட்டுவேன். தோல்விக்கு இடமில்லாமல் வெற்றியை உனக்கு பரிசாக்குவேன். என் பார்வை உன்மேல் இருக்கும் வரை துன்பங்கள் எல்லாம் பிசங்கி ஓடிவிடும். கடைசி நிமிடத்தில் கூட பெரிய மாற்றம் நிகழும் என்பதுதான் உண்மையான நம்பிக்கை. அந்த நம்பிக்கை நீ என் மீது வைத்திருக்கின்றாய் என்றும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். விரைவில் உனக்கான வலிமையான நற்செய்தி ஒன்று கிடைக்கப் போகின்றது. வானத்தை போல உயர்ந்த வாழ்வு உன்னை தேடி வரும். உன்னுடைய வருகைக்காக ஏங்கி நிற்கும்.
எது கைவிட்டாலும் இந்த விநாயகன் நான் உன்னை கைவிட மாட்டேன். உன்னுடைய முயற்சி வெற்றியாகும் நாள் இன்று. உன்னுடைய முயற்சி வெற்றியாகும் வரை நான் ஓயாமல் உனக்காக வேலை செய்து கொண்டிருந்தேன். என் மீது நீ வைத்திருக்கின்ற அந்த நம்பிக்கைக்கு நான் கொடுக்கக்கூடிய பரிசுதான். பக்தனுக்கு நான் செய்த உதவியை உலகமே காணும் அந்த அளவிற்கு பெருமைப்படக்கூடிய வாழ்க்கையை, பிறர் ஆச்சரியப்படக்கூடிய வாழ்க்கையை, பிறர் நம்ப மறுக்கக்கூடிய வாழ்க்கையை நீ வாழ்வாய். என் கோவில் வாசலில் நீ சொன்ன அந்த வேண்டுதல் என்னுடைய நினைவில் அப்படியே இருக்கின்றது. ஒரு பொழுதும் நான் மறந்துவிடவில்லை. இன்றே அந்த அற்புதம் உனக்கான பலனாக உன்னிடம் வந்து சேரும். உன்னுடைய பெயர் என்னால் சொல்லப்பட்டிருக்கின்றது. அருள் வந்து உன் வாழ்வை சேர்ந்து விட்டது. உன் துன்பத்தை எல்லாம் கட்டி இழுத்து நான் உன் வாழ்விலிருந்து வெளியே தள்ளி விட்டேன். இன்பத்தை எல்லாம் சேர்த்து அமைத்து உன் வாழ்விற்குள் உள்நுழைத்து விட்டேன். உன்னிடம் நான் இன்று கொடுக்கக்கூடிய வாக்கு என்பது உனக்கு புதிய வாழ்க்கையை கொடுக்கக்கூடியது. கையால் ஆகாத விஷயத்தையும் கையால செய்பவன் நான் தான். இந்த விநாயகனை முழுமையாக நினைத்தால் அதிசயம் உண்டாகும். உன் வாழ்க்கையில் இப்பொழுது இருந்த அந்த புதிய தொடக்கம், நல்ல தொடக்கம் தொடங்கிவிட்டது. முன்னேற்றம் இல்லை என்று கவலைப்படாதே. இக்கணம் முதல் உன் வாழ்க்கையில் முன்னேற்றம்தான். எங்கு பார்த்தாலும் உனக்கான நன்மை உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். நீ சொல்லாத ஆசையையும் நான் அறிந்திருக்கின்றேன். அதை நிறைவேற்ற கடமைப்பட்டிருக்கின்றேன். என் மீதான பக்தி உண்மை என்பதால் உனக்கு நல்லது நடக்கும்.